அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார்.
இருபத்தி எட்டாம் தேதி.
அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வைராக்கியமாய் வாழ ஜெபிப்போம். ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் தேவ சித்தத்தை செய்யும்படியாய் ஊழியம் செய்யும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு ஆகிய வசனங்கள். இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படி அல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுடைய தவறு உலகத்துக்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாய் இருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே புறஜாதிகளுக்கு வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே வார்த்தைகளை சொல்லுகிறார். அதாவது இயேசு யூதர்களுக்கு மாத்திரம்தான் வந்தார் என்று சொல்லி பலருடைய கருத்து. ஆனால் இயேசு யூதர்களுக்காக வரவில்லை. புறஜாதியாராய் இருந்த நம்மையும் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால ஆவிக்குரிய யூதர்களாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்மையும் மாற்றிருக்கிறார். ஆகவே யூதர்களுடைய தவறுதனால புறஜாதி மக்களுக்கு ஐஸ்வர்யம், ரட்சிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் அவர்களையும் தேவன் நேசிக்கிறார். விசேஷமாய் ஆவிக்குரிய யூதர்களாகிய நம்மையும் கர்த்தர் நேசிக்கிறார். அந்த யூதர்களுடைய தவறுதனால நமக்கு ஐஸ்வர்யம் கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, விலையேற பெற்ற ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றார், புறஜாதிகள் மத்தியில வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக, அதாவது புறஜாதிகளை ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எண்ணமும் ஏக்கமாய் இருந்தது. ஆகவேதான் பவுலுடைய இறுதி மூச்சு வரை எப்படியாவது ஆண்டவருக்காக ஒரு கூட்டம் மக்களை கிறிஸ்துவுக்கு நேராய் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய திட்டமாய் இருந்தது. ஆகவேதான் அவர் சொல்வார், என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன் என்று சொல்லி. நீங்களும் நானும் உங்களுக்கும் எனக்கும் அநேக மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்படாத மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியம் நமக்கு இருக்க வேண்டும். அவர்களுக்கு சுவிசேஷம் சென்றடைய வேண்டும். நீங்களும் நானும் சுவிசேஷம் சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தினசரி ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும். தினசரி ஒரு ஆத்துமாவுக்காவது இரவு படுகைக்கு போவதற்கு முன்பதாவது இயேசுவை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கணும். அவர் உங்க வாழ்க்கையில செஞ்ச நன்மைகளை சொல்லியிருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் இதைதான் செய்கிறார். ஆகவேதான் சொல்றாரு, அவர்களுக்கு மாத்திரம் அந்த ரட்சிப்பு இல்ல, நமக்கும் ரட்சிப்பு கிடைச்சது. அதனால நமக்கு ஐஸ்வர்யம் கிடைச்சது. அவங்களுடைய குறைவுனால கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறார். நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றிருக்கிறார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு எனக்கும் இந்த நாள்ல நல்ல ஒரு பாரம் வரட்டும். என் குடும்பத்துல உள்ளவங்க, ரட்சிக்கப்படாத மக்கள், வேற எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி அந்த வைராக்கிய வாஞ்ச நமக்கு இருக்குமானால் நம்மை கொண்டு கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்மை வைத்து ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அது நிச்சயமாய் நடக்கும். அந்த சித்தத்துக்குள்ள வரும்போது தெய்வீக நோக்கத்தை நிறைவேற்றுகிற பாத்திரங்களாய் நீங்களும் நானும் மாறுவீர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு வைராக்கிய வாஞ்ச நமக்குள்ள வரும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த வேலைக்கை வருகிறேன். தொடர்ந்து நாங்க கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, ரட்சிப்பு எல்லா மக்களுக்கும் உரியது. ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களையும் ஆவிக்குரிய யூதர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக, உம்முடைய பிள்ளையாய் மாற்றுவீராக. விசேஷவனமாய் இன்னும் அநேக மக்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். நாங்களும் சுவிசேஷத்தை சொல்லி அவருடைய வைராக்கியத்தை எழுப்பி ஆண்டவர் ஸ்தோத்திரம் கிறிஸ்துவனுடைய வாசனையை பெற்றுக்கொள்ள அவர்கள் ரட்சிக்கப்பட எங்களை கர்த்தர் பயன்படுத்துவீராக. தொடர்ந்து பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனையில எல்லா கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருமனப்பட்டு அவர்கள் ஆராதிக்கட்டும். ஆண்டவரே, எல்லா ஸ்தல போர்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. தேவ கிருபை ஆளுகை எங்களோடு கூட வரட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனதில் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.